சென்னை அடுத்த பெருங்குடியில் திமுக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு நூற்றி எண்பத்து இரண்டாவது வட்ட செயலாளர் மா ஆறுமுகம் தலைமையில் மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு பேச்சாளராக வி பி ராஜன் கலந்து கொண்டு வருகின்றனர். சட்டமன்ற தேர்தலில் நம் ஒருமையுடன் செயல்பட்டால்தான் நம்ம கட்சி அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற முடியும் என்று அவர் கூறினார். அதனைத் தொடர்ந்து சோழிங்கநல்லூர் சட்டமன்ற எம்எல்ஏ அரவிந்த் ரமேஷ் கூறுகையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் நமக்கு ஒரு சவாலாக இருக்கும். நம் அனைவரும் ஒன்றுபட்டு கடுமையாக உழைத்தால் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளில் இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெற முடியும் என்று கூறினார். சாதனை தொடர்ந்து மண்டல குழு தலைவர் எஸ் வி ரவிச்சந்திரன் கூறுகையில், கட்சி நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று கூடி நம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மிக சிறப்பாக பணியாற்றிட வேண்டும் என்றும், வாரந்தோறும் வீடுகளில் சென்று நாம் முதல்வர் செய்த சாதனைகளை கூற வேண்டும் என்று இவ்வாறு தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் நூற்றி எண்பத்து நான்காவது வட்ட செயலாளர் தேவராஜ், எம் கே ஜெய் மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தினார்கள்.
சார், எங்க கட்சிக்கு என்ன வயசு தெரியுமா சார்? எழுபத்தஞ்சு வயசு சார். சார், எங்க கட்சிக்கு பவள விழா கொண்டாடிட்டோம் சார். எங்க கட்சி தொடங்குனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல சார்.
வழங்கி நீண்ட நீண்ட நாட்களான கோரிக்கைகள், இளைஞர்களுடைய விளையாட்டை உலகமெங்கும் கொண்டு செல்லுகின்ற ஒரு தூதுவராக இன்றைக்கு அந்த அமைச்சர் பொறுப்பை ஏற்று உலகம் வியந்து பார்க்கின்ற வகையில், தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் விளையாட்டு போட்டியில் மிகப்பெரிய இலக்கை நோக்கி பயணித்து உலகத்திற்கு அனைவரையும் ஈர்க்கின்ற வகையில் செஸ் போட்டியாக இருந்தாலும், கேலோ இந்தியா போட்டியாக இருந்தாலும், அது கார் பந்தயமாக இருந்தாலும், ஹாக்கி போட்டியாக இருந்தாலும், சைக்கிளிங் போட்டியாக இருந்தாலும், இன்றைக்கு எண்ணற்ற போட்டிகளை உலகத்தரம் வாய்ந்த உலக விளையாட்டு வீரர்களை பங்கேற்று தமிழ்நாட்டிற்கு இளைஞர்களுக்கும் பெருமை சேர்த்திருக்கின்ற.
உள்ளூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.